கிரியா யோகம் உண்மையாக பொய்யா அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு 3 வருடம் ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன். அதில் வந்து 100க்கு 100% கிரியா யோகம் உண்மை அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால தான் இப்போ எல்லா மக்களுக்கும் கொடுத்துட்டு வரேன். எல்லாருக்கும் எடுத்தீங்க அத்தனை பேருமே இன்றைக்கி நல்ல நிலையில் இருக்கிறாங்க, ஆரோக்கியமாகவும் இருக்கிறாங்க. கிரியா யோகம் என்பது மிகப்பெரிய ஒரு கலை. இந்த கலையை வந்து சாதாரணமாக கற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய முன் ஜென்மத்தில் ஏதாவது ஒரு தர்மகாரி செஞ்ச ஒரு இது இருந்தால் தான் நமக்கு இந்த கலை ஒட்டும். என்னுடைய பயிற்சி நான் கொடுக்கறத ஒரு நாளில் கொடுக்குறேன். ஆனால் 21 நாளில் உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். 48 நாள் அப்படின்னா நீங்கள் கூப்பிட்டா மழை வரணும். இதுதான் நான் கொடுக்குற பயிற்சி. நான் குருவோட தீட்சையோடு கொடுக்குறேன். கிரியாயோகம் எடுத்தவர்களுக்கு எந்த வகையான நோய்கள் இருந்தாலும் சரி, அத்தனை நோய்களையும் இது குணமாக்கும். இந்த 16 கர்மாவை நமக்குள்ள இருந்து வெளியெடுத்து இந்த 16 செல்வத்தை உள்ள வரவழைச்சி உங்களுடைய பாடியே சுத்தமாக கம்ப்ளீட் பண்ணி பாசிட்டிவான எனர்ஜியில் உட்கார வச்சு கிரியா யோகத்தினுடைய முழு விளக்கத்தை தெரிஞ்ச பின்னால் நீங்கள் உட்காந்து பயிற்சிக்குள்ளே போகும்போது நீங்கள் அந்த ஞான முக்தி நிலையவே அடையக்கூடிய 100க்கு 100% கொடுக்கக்கூடிய பவரை நான் அன்றைக்கி நான் கொடுக்க போகிறேன். கிரியாங்கிறது உடல் சுத்தங்கய்யா. ரஜினிகாந்த் சார் பார்த்தீங்கன்னா பல நோய்கள் பாதிக்கப்பட்டவர். அடிக்கடி உடல்நல பாதிப்பு, அமெரிக்கா போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடலில் ஆரம்பத்துலேருந்து சில கெட்ட பழக்கங்கள் இருந்ததுனால அவருக்கு உடம்பு பாதிச்சிருந்தது. இந்த கிரியா எடுத்த பின்னால் அவருடைய உடல் மிகப்பெரிய ஆரோக்கியத்துக்கு மாற ஆரம்பிச்சுது. ரஜினிகாந்த் ஐயா தான் பாபாஜினுடைய கிரியா யோகத்தை கற்றுக்கணும் அப்படின்னு இல்லை, எல்லாருமே கற்றுக்கலாம். அப்போ நான் என்ன இமயமலை போய் தான் கற்றுக்க முடியுமா அப்படின்னா, யார் எங்கே போய் கற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம இருக்கிற இடத்துலையே, நம்ம வீட்டிலேயே கூட செய்யலாம்.
என்னுடைய பாபாஜி அவருடைய என்ன பவர், என்னுடைய குருநாருடைய என்ன பவருங்கிறது எனக்கு தெரியும். தியானம் செய்யணும்னு சொல்லி நான் எல்லாம் சொல்கிறேன். அதோட பவர் போக போக தான் தெரியும் கண்ணா.
கந்தகுரு ஃபவுண்டேஷன் நடத்தும் மகாகிரியா யோகம் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள போன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு அவசியம்.